அம்மா, அம்மா, என் தம்பி. ஐயோ, எங்க அம்மா செத்துருவாளே. எங்க அம்மா உயிரோட இருக்க மாட்டாளே, உனக்கு தெரியாது. அம்மா, அம்மா, தம்பி, அம்மா, என்ன கடைசி வரைக்கும் பேசாம போயிட்டாங்க.
மணி தான் வேணும், அவனைத்தான் கட்டிக்குவேன். வேற யாருக்காவது கட்டி வச்சா தாலிய கழட்டி வச்சுட்டு மணி கூடவே போயிருவேன் என்று ஒரு இளம்பெண் வீட்டில் சொன்ன வார்த்தையால் அந்த மணி என்கிற மணிகண்டன் தற்போது உயிரோடு இல்லை என்று அவரது உறவினர்கள் ஆதங்கப்பட்ட காட்சிகள்தான் இவை.
அம்மா, அம்மா, என் தம்பி. ஐயோ, எங்க அம்மா செத்துருவாளே. எங்க அம்மா உயிரோட இருக்க மாட்டாளே, உனக்கு தெரியாது. அம்மா, அம்மா, தம்பி, அம்மா, என்ன கடைசி வரைக்கும் பேசாம போயிட்டாங்க.
யார் இந்த மணி? எதற்காக இவர்கள் காதலுக்கு எதிர்ப்பு? மணியை கொன்றது யார்? விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் கிருஷ்ணன் கோவில் தெரு பகுதியைச் சேர்ந்தவர் மணிகண்டன். எலக்ட்ரீஷியனாக வேலை செய்து வந்த மணிகண்டன் கடந்த சில மாதங்களாக ஆலந்தலையில் தங்கி வேலைக்கு சென்று வந்தார். திங்கட்கிழமை காலை வழக்கம் போல வேலைக்கு புறப்பட்ட மணிகண்டனை தோப்பூர் அருகே மூன்று பேர் கொண்ட கும்பல் வழிமறித்து தாக்கியது. உயிரை காப்பாற்றிக் கொள்ள அருகில் இருந்த மரக்கடை ஒன்றுக்குள் நுழைந்தவரை துரத்தி வந்தவர்கள் வெட்டி கொலை செய்துவிட்டு தப்பிச் சென்றனர். சம்பவத்தை பார்த்தவர்கள் உறைந்து போய் நின்றனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் மணிகண்டனின் சடலத்தை மீட்டு பிணக்கூராய்வுக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அந்த பகுதிகளில் உள்ள சிசிடிவி கேமராவை கைப்பற்றி விசாரித்த போலீசார் கொலையாளிகள் மூன்று பேரும் சிறுவர்கள் என்பதை கண்டறிந்தனர். காதல் விவகாரத்தில் இந்த கொடூர கொலை சம்பவம் நடந்ததும் தெரிய வந்தது. மணிகண்டனும் கிருஷ்ணன் கோவில் பகுதியைச் சேர்ந்த இளம்பெண் ஒருவரும் ஐந்து வருடங்களாக காதலித்து வந்ததாக கூறப்படுகிறது. அந்த பெண் பன்னிரண்டாம் வகுப்பு முடித்துவிட்டு மேல் படிப்புக்கு செல்லாமல் வீட்டில் இருந்து வந்த நிலையில் அந்த பெண்ணுக்கு வீட்டில் மாப்பிள்ளை பார்த்திருக்கிறார்கள். இதையடுத்து கடந்த நான்கு மாதங்களுக்கு முன்பு மணிகண்டனும் அந்த பெண்ணும் வீட்டை விட்டு வெளியேறி திருமணம் செய்ய முயன்றனர். அந்த பெண் செல்வாக்கான குடும்பம் என்பதால் போலீசாரின் தீவிர முயற்சியால் காதல் ஜோடி இருவரையும் தேடி கண்டுபிடித்து காவல் நிலையம் அழைத்து சென்றனர். அந்த பெண்ணுக்கு பதினெட்டு வயது பூர்த்தியாகவில்லை என்றும் சிறுமி என்றும் கூறி போக்சோ வழக்கு பதிந்து சிறைக்கு அனுப்பிவிடுவோம் என்று மணிகண்டனை மிரட்டி இருக்கிறார்கள்.
மணிகண்டனை நம்பித்தான் அவனது நான்கு சகோதரிகள் இருக்கிறார்கள் என்பதால் குடும்பத்தின் நலன் கருதி அந்த பெண்ணை பிரிந்து செல்ல மணிகண்டன் சம்மதித்து எழுதி கொடுத்து சென்றதாக கூறப்படுகிறது. காவல் நிலையத்தில் நடந்த பஞ்சாயத்தின் முடிவில் அந்த பெண்ணை பெற்றோருடன் அனுப்பி வைத்ததாக கூறப்படுகிறது. உண்மையில் அந்த பெண் பதினெட்டு வயது பூர்த்தியானவர் என்பதும் போலீசார் பெண் வீட்டாருக்கு சாதகமாக பேசி பிரித்து விட்டதாகவும் மணிகண்டன் தரப்பினர் குற்றம் சாட்டினர். மணிகண்டன் மீது பெண் வீட்டார் கடும் ஆத்திரத்தில் இருந்ததால் தனது குடும்பத்திற்கு எதுவும் ஆகிவிடக் கூடாது என்று மணிகண்டன் தனது இருப்பிடத்தையே திருச்செந்தூரில் இருந்து ஆலந்தலை கிராமத்திற்கு மாற்றியுள்ளார். காவல் நிலையத்தில் வைத்து மணிகண்டனையும் அந்த பெண்ணையும் பிரித்து அனுப்பினாலும் வயது விவகாரத்தில் போலீசார் ஏமாற்றியது தெரிய வந்ததும் மணிகண்டன் செல்போன் மூலம் அந்த பெண்ணுடன் மீண்டும் காதலை தொடர்ந்து வந்ததாக கூறப்படுகிறது. சில தினங்களுக்கு முன்பு அந்த பெண் தோழி வீட்டுக்கு சென்று வருவதாக கூறி சென்றவர் மாயமானதாகவும் இரு தினங்கள் கழித்து வீடு திரும்பியவரிடம் விசாரித்த போது தோழிகளுடன் புதுச்சேரிக்கு டூர் சென்று வந்ததாக கூறியுள்ளார். ஆனால் அந்த பெண் காதலன் மணிகண்டனுடன் புதுச்சேரிக்கு லவ் ட்ரிப் போய் வந்தது வீட்டுக்கு தெரிய வந்ததால் அந்த பெண்ணை கடுமையாக கண்டித்து ஒரு அறையில் அடைத்து வைத்திருக்கிறார்கள். மேலும் தாங்கள் பார்க்கும் மாப்பிள்ளையைத்தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றும் எச்சரித்ததாக கூறப்படுகிறது. குடும்பமே எதிர்த்து நின்ற போதும் மணியை தவிர வேறு யாருக்காவது கட்டாயப்படுத்தி திருமணம் செய்து வைத்தால் தாலியை கழற்றி வைத்துவிட்டு மணியுடன் சென்று விடுவேன் என்று பெற்றோரை அந்த பெண் மிரட்டியதாக கூறப்படுகிறது. இதனால் மணிகண்டன் மீது கடும் ஆத்திரமடைந்துள்ளான் பெண்ணின் பதினாறு வயது தம்பி. கையிலும் கழுத்திலும் தங்கச் சங்கிலி அணிந்து கொண்டு பதினோராம் வகுப்பு படித்து வந்த அவன் தனது நண்பர்கள் இருவருடன் சேர்ந்து மணிகண்டனை நோட்டமிட்டு விரட்டிச் சென்று கொடூரமாக வெட்டி கொலை செய்தது தெரிய வந்திருப்பதாகவும் ஆதாரமாக சிசிடிவி காட்சிகள் கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். இருவரும் ஒரே சாதியை சேர்ந்தவர்கள் என்றாலும் வசதி மற்றும் அந்தஸ்தில் குறைவு என்ற காரணத்திற்காக காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த சம்பவம் நடந்ததாக கூறப்படுகிறது. இதற்கிடையே சிறுவர்கள் கொலை செய்தால் பெரிய தண்டனை கிடைக்காது என்று வழக்கறிஞர் ஒருவர் போட்டுக் கொடுத்த திட்டத்தின்படி அந்த பெண்ணின் தம்பியை ஏவி குடும்பத்தினர் மணிகண்டனை கொலை செய்திருப்பதாக மணிகண்டனின் சித்தி புகார் தெரிவித்துள்ளார்.
திருச்செந்தூர் எங்களுக்கு. என் பேர் ஜெயலட்சுமி. எங்கள் அக்கா பையன் ஒரு பிள்ளைய அஞ்சு வருஷமாக காதலிக்கான். காதலிச்சு இந்த வருஷத்தில் நா நாலாம் மாசத்துல அந்த பையன் அந்த பிள்ளைய கூட்டிகிட்டு அந்த பிள்ளை வந்து எனக்கு வீட்டில் மாப்பிள்ளை பார்த்துருக்காங்க, நான் ஒன்றை தான் கல்யாணம் முடிப்பேன், வேறு யாரையும் கல்யாணம் பண்ண மாட்டேன் மணின்னு சொல்லி அவனை ஃபோன் பண்ணி தொந்தரவு பண்ணி அவனை வர வச்சு அவன் கூடயே ஓடிட்டு இந்த பிள்ளை ஓ நாலாம் மாதம் ஓடுனதில் அஞ்சு நாள் கழி அவங்க போலீஸில் கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்து இந்த போக்கோ சட்டம்லாம் கொடுத்து அவனை அஞ்சு நாள் கழித்து அவனை தேடி பிடிச்சி அவன் குடும்பத்தை எங்களை எல்லாத்தையும் உள்ளே வச்சுட்டு அந்த பையனை போய் தேடி பிடிச்சி அந்த பிள்ளைய கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. கூட்டிகிட்டு வந்து மூணு மாதம் ஆகுது. அந்த பையன் மூணு மாதமாக அங்கே மெட்ராஸில் தான் இருந்தான். இப்போ தான் அவங்க குடும்பம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. அவள் த அக்கா வேற ஒரு பிள்ளை வாழாபெட்டியாக அங்கே தான் அவங்க குடும்பத்தோடு இருக்குது. அவள் அம்மாக்கெல்லாம் வேலை செய்ய முடியாது. அவள் அப்பா டைல்ஸ் வேலைக்கு தான் போகிறாரு. நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பம். அந்த பையன் தான் வந்தால் தான் பாடுபட்டு தான் அந்த குடும்பம் நல்லா இருக்க முடியும்ட்டு அந்த பையன் இங்கே வந்துட்டான். வந்து அந்த பையன் நல்லபடியாக வேலை வெட்டிக்கு போய்கிட்டு இருந்தான். அந்த பொண்ணுக்கு வந்து அவங்க மாப்பிள்ளை பார்த்துருக்காங்க. அந்த ப அந்த பொண்ணு வந்து சொல்லியிருக்கு, நீ யாருக்கு கட்டி வச்சாலும் தாலியை கழட்டி வச்சுட்டு நான் மணி கூட தான் ஓடுவேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த அவ அப்பா சொல்லியிருக்காரு, மணி உயிரோட இருந்தா தானே நீ மணி கூட ஓடுவ, மணியை நாங்கள் என்ன செய்யணுமோ செஞ்சு கொடுத்தோன்னு சொல்லிட்டு எங்கள் என் கூட பிறந்த மூத்தக்கா பையனுக்கு ஃபோன் பண்ணி, உன் சித்தி பையனை இந்த ஊரை விட்டு போக சொல்லுதியா என்ன, இல்லைன்னா எங்கள் கையில் கூலிப்படை இருக்குது, ராமச்சந்திர வக்கீல் சொல்லிட்டாரு, சின்ன வயசு பையனை வச்சு கொலை பண்ணுனா கேஸே நிற்காது, துணிச்சலாக வச்சு செய்யுங்க, நம்ம பார்த்துக்கிடலாம், உங்களுக்கு கேட்க ஆள் இல்லைன்னு சொல்லி இப்போ செஞ்சுட்டாங்க. இன்னைக்கு ஒன்பதரை மணிக்கு எங்கள் எங்கள் அக்கா பையனை ஆலந்தவளை ரோட்டில் வச்சு கொலை பண்ணிட்டாங்க. எங்களுக்கு சரியான நடவடிக்கை எடுக்கணும். உங்க மூணு பேரையும் க இது எடு பண்ணணும். ஆணவ கொலை பண்ணியிருக்காங்க. கௌரவ அவங்க கௌரவ குறைச்சத்தை பார்த்து இந்த கொலையை செஞ்சுருக்காங்க. ஏ நாங்கள் கஷ்டப்பட்டவங்க, எங்களுக்கு கேட்கறதுக்கு ஆள் இல்லை.
இப்போ நாலு பொட்டை பிள்ளை நிற்கி அனாதையா.
நாலு பொட்டை பிள்ளைகள் ரோட்டில் நிற்கி இப்போ தாய் தப்புன்னு ரோட்டில் நிற்காங்க. சீக்கிரமாக நடவடிக்கை எடுத்து அவங்கள சீக்கிரமாக அரெஸ்ட் பண்ணணும். அவங்களுக்கு சரியான தண்டனை, மரண தண்டனை கொடுக்கணும். இதே மாதிரி பொம்பளை பிள்ளைகளை கூட்டிட்டு போய் கூட்டிட்டு போய் ஆம்பளை பிள்ளைகளை தான் கஷ்டப்பட்ட ஆம்பளை பிள்ளைகளை இதில் அமுட்டு உயிர் போயிருது. கேட்க நாதி இல்லை. நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டவங்க. இதுவரை எங்களுக்கு என்னன்னு கேட்க கூட ஆள் இல்லை. நல்லா இருப்பீங்க எல்லாம். இதை பார்க்குறவங்க, இந்த செய்தியில பார்க்குறவங்களும் சரி, இந்த முதலமைச்சராக இருந்தாலும் சரி, இதை சீக்கிரமா நடவடிக்கை எடுக்கணும். அந்த பையன் இறந்து போன பையனுக்கு சரியான நீதி கிடைக்கணும். சின்ன பையன், பதினெட்டு வயசு பையன், பத்து படிக்கிற பையன் கொலை பண்ணிட்டான்னு வெளியே விடாதீங்க. அவ அப்பன் காரணம் ராமச்சந்திரன் வக்கீல் இது எதுக்கு பிளான் போட்டு கொடுத்துருக்காரு.
அந்த பையனோட பெரியப்பா பெரியம்மா மகன் கோர்ட்ல வேலை பார்க்காரு. அந்த ஆளு இவ்வளவுக்கு காரணம், அவ குடும்பமே இதுக்கு காரணம். பெரியப்பா நல்ல வசதியில இருக்காரு பரமசுவம். அவ அத்தை புருஷன் வைகுண்டம். எல்லாரும் சேர்ந்துதான் அவங்க கஷ்டப்பட்ட குடும்பம். யாரும் ஒன்றும் பண்ண மாட்டாங்க, தைரியமா போட்டு விடு, கொலை பண்ணுங்க, நம்மளை கூட அவங்க ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. சொன்ன மாதிரியே நாங்க இன்னைக்கு பாருங்க, எங்களுக்கு யார் இருக்கா இதுவரை ஆச்சு, யாரும் எங்களுக்கு கிடையாது. அவ ஒரு கரைக்கு ஆஸ்பத்திரியில கிடக்கா, நாங்க ஒரு கரைக்கு நின்று தட்டெழுதோம்.
பின்னணியில் உள்ளவர்களை கைது செய்யாமல் சடலத்தை வாங்க மாட்டோம் என்றும் மணிகண்டனின் சகோதரிகள் ஆதரவில்லாமல் நிர்கதியாய் தவிப்பதாகவும் ஜெயலட்சுமி கண்ணீர் மல்க தெரிவித்தார்.
அந்த பய அவனை செஞ்சவனுக்கு நடவடிக்கை எடுக்காம நாங்க பாடியை வாங்க மாட்டோம் ஐயா. இதான் நான் சொல்றது, அந்த பையனுக்கு அவனுக்கு தண்டனை கிடைக்கணும், சீக்கிரம் அரசு பண்ணணும். அவங்க பணத்துல சிறந்தவங்க.
ஏற்கனவே மிரட்டல் விட்டுருக்காங்க, போலீஸ் பிடிச்சு கொல்லுவோம்னு சொல்லி மிரட்டல் விட்டுருக்காங்க.
இந்த மிரட்டல் விட்டாங்க சார்.
அப்போ நீங்க வந்து காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தீங்களா?
ஆமா,
இல்லை கொடுக்கல.
அதான ஐயா செய்யாம விட்டுட்டோம் நாங்க. நாங்க வந்து சொன்னாங்க ஸ்டெப் எடுப்பாங்களான்னு நினைச்சுதான் ஐயா நாங்க நின்றுட்டோம். ஏன்னா அவன் அந்த பையன் கூட்டிட்டு போனதுல கொஞ்சம் போலீஸுக்காரங்களாம் அவங்க பக்கம் கொஞ்சம் இதா பண்ணிட்டாங்க எங்களை. சரியான ஸ்டெப்பு அவங்க பக்கமே தான் எடுத்தாங்க.
பொண்ணுக்கு சின்ன வயசு பத்தல, பதினெட்டு வயசு குறைவா இருக்கு.
அதெல்லாம் கிடையாது, அவங்க பொய் சொல்லி தான் கூட்டிட்டு வந்தது எல்லாமே.
போய்
ம்.
எல்லாமே இந்த ராமச்சந்திர வக்கீல் பண்ணது தான் ஐயா, எல்லாமே அவரு பண்ணதுதான்.
இப்போ கொலை பண்ணது யாரெல்லாம் சொல்லி நீங்க புகார் கொடுத்துருக்கீங்க?
ஒண்ணு வந்து அவ அப்பா நட்டான், இந்த பொண்ணோட அப்பா நட்டான்.
என்னதான் வந்து சிசிடிவி
இல்ல இல்ல அவங்க எல்லாரும் நின்றுருக்காங்க,
இதுக்கு பின்னாடி ஆள் இருக்கு.
ம்
எல்லாமே தெரியும் ஐயா.
ம் ம்
இதுக்கு பின்னாடி ஆள்லாம் இருக்கு. ஆனா அவங்க சொல்றது மூணு பேர் தான் கேமரால பதிவாரிஞ்சிருக்கு, வெளியே வர முடியாது அவங்க சொல்லியிருக்காங்க.
சின்ன பையனை செய்ய வச்சா வெளியே வரலான்னு
எல்லாமே அவங்க சொல்லியிருக்காங்க ஐயா. எங்களுக்கு நடவடிக்கை எடுக்கணும் ஐயா.
சரிம்மா, உங்க பேர்?
என் பேர் ஜெயலட்சுமி, நான் சித்தி. அந்த பையன் ஒரு பையன், ஆனா நல்ல பையன் ஐயா, உழைப்பாளி ஐயா, உழைப்புல சிறந்தவையா.
ஏற்கனவே நெல்லையில் கவின் கொலை சம்பவத்தில் காதலியின் தம்பி சுர்ஜித் தனியாக கொலை செய்ததாக கூறப்பட்ட நிலையில் சிபிசிஐடி போலீஸ் விசாரணையில் கவின் கொலைக்கு திட்டம் போட்டு கொடுத்ததே உதவி ஆய்வாளரான அவரது தந்தைதான் என்பது தெரிய வந்ததாக தகவல் வெளியானது. அதேபோல இளைஞர் மணிகண்டன் கொலைக்கு பின்னணியில் இருந்து சிறுவர்களை ஏவிய அந்த பெரிய மனிதர்கள் யார் என்பதை கண்டறிய காவல்துறை நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்பதே மணிகண்டன் குடும்பத்தாரின் வேண்டுகோளாக உள்ளது.
சார். அந்த பிள்ளையோடி அண்ணன், பெரியப்பா பையன், பிள்ளைக்கு பெரியப்பா பையன் அண்ணன் கணேசங்கிற வந்து எனக்கு ஃபோன் பண்ணான். ஃபோன் பண்ணி இப்படி உங்கள் தம்பி வந்து ரெண்டாவது தெருவுக்குள்ளே சுற்றுதான், எங்கள் எங்கள் சித்தப்பா வந்து அவனை கொன்னாதான் என்னால் நிம்மதியாக இருக்க முடியும், கூலிப்படையை வச்சு நான் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. நீங்கள் பேசுங்க, நான் அப்படின்னு எதுவும் செய்யாத, நாங்கள் ஆள்களை வச்சு பேசிக்கணும், பெரிய ஆள்களை வச்சு. இவன் போதில் இருக்கான்னு சொல்லி நாங்களும் அசால்ட்டாக இருந்துட்டோம் சார். இப்போ அதை சொன்ன மாதிரியே அவன் செஞ்சிட்டான். இதுக்கு பின்னாடி கணேசங்கிறவன் தான் எல்லாமே செயல்படுதான். அவன் கணேசங்க வந்து அந்த பிள்ளையோடி பெரியப்பா பையன், கேபி கோனாரோடி பையன் கணேசன், பரமசிவம் பையன்.
கணேசன் யார்? ம். அன்னைக்கு மிரட்டல் விட்டது நீங்க புகார் கொடுத்தீங்களா?
புகார் நான் கொடுக்கல. நான் இந்த அசால்ட்டாக இருக்க போய் தான் இப்போ நடந்துட்டு சார். நான் அன்றைக்கி புகார் கொடுக்கல. அந்த பிள்ளைய கூட்டிகிட்டு போனதுக்கு எங்களை தான் வந்து குடஞ்சாங்க தவிர அவங்கள ஒன்றும் செய்யலை.
ம்.
அதுக்கு பயந்து நம்ம இதை கொடுத்தாலும் அவங்க எடுக்க மாட்டாங்க.
என்ன காரணத்துக்காக அவங்க பண்ணல அன்னைக்கு?
நானும் எது
அன்னைக்கு நீங்க அந்த புகார் அவங்க கொடுத்தாங்க, ஓடி போயிட்டாங்கன்னு சொன்னீங்களா?
ஆமாம்,
அது என்ன காரணத்துக்காக அவங்க அவங்க மேல நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க?
அவங்க எதுக்குன்னே தெரியல சார். அவங்க அந்த பிள்ளைய கூட்டிகிட்டு வந்தாங்க. பிள்ளைக்கு வயசு இருக்க போய் தானே விட்டுட்டாங்க. இதே இப்போ வயசுக்கானா அந்த பையனை உள்ளத்துக்கு வச்சுருப்பாங்களா சார்? வயசு இல்லைங்க போய் தானே அவனை விட்டுட்டாங்க.
போக்சோ போக்சோ
ஓ ஆமாம்.
அந்த பொண்ணு அந்த பொண்ணு வந்து சொல்லியிருக்கு, இவங்க பிடிச்ச உடனே மெட்ராஸ்ல வச்சு பிடிச்ச உடனே மணியை எங்கன்னு கேட்டிருக்காங்க அந்த பிள்ளைகிட்ட.
போக்சோன்னு சொல்லி எங்களை.
ஒன்னு அவன் கிடத்திட்டு தானே வந்தான்னு போலீஸ்காரங்க கேட்டிருக்காங்க. அப்போ அந்த பிள்ளை சொல்லியிருக்கு, மணிலாம் என்ன கூட்டு வரல, நானா தான் மணி கூட வந்தேன்னு சொல்லியிருக்காங்க. இங்க கூட வச்சு ஒரு அதிகாரிகிட்ட வச்சு அந்த பையன் மேல மட்டும் கேஸ் போடுங்கன்னு சொன்னதுக்கு உங்க பொண்ணையும் சேர்த்து கோர்ட்ல ஒப்படைக்க வேண்டியிருக்கும், அந்த பையன் மேல கேஸ் போட்டான்னு சொல்ல போய் தான் இவங்க கேஸே இல்லாம பொண்ணை கூட்டிட்டு போயிட்டாங்க. அவங்க கிட்ட பணம் பணம் நிறைய பலன் இருக்கு ஐயா, எங்க கிட்ட இல்ல.
இப்போ சின்ன பையனை வச்சு செஞ்சால் வெளியே வரலாங்கிறனா செஞ்சுட்டாங்க.
ஆனா இவங்க செய்வாங்கன்னு நாங்க நினைக்கவே இல்லையா. ஆனா இவங்க செஞ்சுட்டாங்க.
ஆனால் வெட்ட மோட்டில் வெளியே நின்றுருக்காங்க. அப்பால இருந்து எல்லாரும் வெளியே நின்றுருக்காங்க. இவனை வெட்ட விட்டு சின்ன பையனை வச்சு செஞ்சால் சீக்கிரமாக வெளியே வந்துடலாம்னு சொல்லி இது வக்கீலோடைய ஐடியா, ராமச்சந்திரங்கிற வக்கீலோடைய ஐடியா.
கொடூரமாக கொலை செய்தாலும் அந்த கொலையை செய்ய தூண்டினாலும் பெருங்குற்றம். அந்த குற்றம் கேடு தரும்.